மாணவர்களே, மிகப்பெரிய கடன் பிரச்சனையில மாட்டிக்கிட்டீங்க, இன்னும் வறுமை பிரச்சனையில இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு காணொளி உங்களுக்கானது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான சகோதர சகோதரிகளே, ரமலானினுடைய மாதத்துல நோன்புவாளிகள், நோன்பு வைத்த நபர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் இந்த ஒரு திக்கரை ஓதுவார்களேயானால் நிச்சயமாக அவர்களினுடைய கடன் பிரச்சனைகளை அல்லாஹ் தாலா நீக்கிவிடுவான் என்று நபி அவர்கள் கூறிய ஒரு அற்புதமான திக்கர். இப்போ உதாரணத்திற்கு நீங்க கடன் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, உடனடியாக உங்களுக்கு பணம் தேவை ஏற்படுது, இன்னும் கடன் நெருக்கடியில மாட்டிக்கிட்டீங்க, கடன் நிறைய வாங்கி வாங்கி அந்த கடனை அடைக்க முடியாமல், அந்த கடன்காரர்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் என்ன செய்வது, நாம் தற்கொலை செய்து விடுவோமா என்ற அளவிற்கு நீங்க கவலையில இருக்கிறீங்க, சோதனைக்குள்ளாக்கப்பட்டுட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு திக்கர் உங்களுக்கு ஒரு உதவியாக, உங்களுக்கு ஒரு தோழனாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏனென்றால் நம்முடைய கடன் பிரச்சனை அனைத்தையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்கர். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் நீங்கள் நோன்பு வைத்த நிலையில் இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் வழமையாக ஓதி வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த நோன்பு மாதம் முடிவதற்குள் உங்களுடைய கடனை உங்களுக்கு தெரியாமலேயே நம்முடைய இறைவன் அடைத்து விடுவான். ஏனென்றால் நீங்க நம்பிக்கை வச்சு ஈமானோடு இந்த ஒரு அமலை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் நோன்பு வச்ச நிலையில செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு திக்கர் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். உங்களுடைய மிகப்பெரிய கடனை இந்த ஒரு திக்கர் அடைத்து தரும். ஏன்னு சொன்னா இப்ப வேற வழியே இல்லை, யாரும் எனக்கு காசு கொடுத்து உதவ மாட்டாங்க, நான் கடன் வாங்கிய நபரும் என்னைய கடன்காரரும் வந்து என்னை தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, நான் வஃபாத் ஆகிடலாமா, நான் தற்கொலை செய்துக்கலாமா அப்படின்ற ஒரு கவலையில இருக்கிறீங்க. என்ன செய்வது, அல்லாஹ்வை தவிர எனக்கு யாரும் உதவி செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கவலையில இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு திக்ர் நிச்சயமாக உங்களுடைய கவலையை தீர்க்கக்கூடியதாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அந்த அளவிற்கு இந்த ஒரு திக்ர் அற்புதமான திக்ர். நீங்க இந்த ஒரு திக்ரை ரெகுலரா ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் பண்ணி பாருங்க. நிச்சயமாக 3 நாட்கள்ல அல்லது இந்த ரமலானினுடைய மாதம் முடிவதற்குள்ள உங்களுடைய கடன் உங்களுக்கு தெரியாமலேயே அடைக்கப்படும். இன்னும் நீங்க வறுமையில இருக்கிறீங்க, எந்த ஒரு காசும் இல்லை, உணவு உண்பதற்கு கூட உணவு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறீங்க, இப்படி உணவு நெருக்கடியில இருக்கிறீங்க, வறுமை பிரச்சனையில மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னாலும் இந்த ஒரு திக்கரை நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வறுமையை நீக்கி இந்த ரமலான் முடிவதற்குள், இந்த ரமலான் முடியக்கூடிய நேரத்துல உங்களை அல்லாஹ் செல்வந்தனாக மாற்றி விடுவான். ஏனென்றால் ஒரு அற்புதமான திக்கர். அந்த திக்கர் என்ன, அந்த திக்கரை எப்படி ஓதணும் அப்படின்னா இந்த ஒரு திக்கரை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் ஒரே ஒரு முறை ஓதி உங்களுடைய கடன் பிரச்சனையை நீங்க அல்லாஹ் இடத்துல முறையிடுங்க.
அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்ர் எதை ஓதணும் அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா, அல்லாஹும்ம வஸல்லிம் அலா ரசூலிக சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன், யா அர்ஹமர் ராஹிமீன், இர்ஹம்னா பிரஹ்மதிக்கல் வாசிஅத்தி வ வஃபிக்னா அலா கமாலி ஈமானினா வ இஸ்லாமினா வ தாஅத்தினா வ தக்வானா பிபரக்கத்தி ஷஹ்ருர் ரமலான். அல்லாஹும்ம ஜஅல்னா மினல் உலமாஇல் ஆமிலீன முஹ்லிஸீன ஸாஹிதீன பிபரக்கத்தி ஷஹ்ரி ரமலான். அல்லாஹும்ம ஜஅல்னா மின் ஆபிதீன வத்தாயிபீன பிபரக்கத்தி ஷஹ்ரி ரமலான். இன்னும் இந்த ஒரு திக்கரோட மிகப்பெரிய ஸ்பெஷலே என்ன அப்படின்னா, இந்த ரமலானினுடைய மாதத்துல நமக்கு பரக்கத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்கர். நம்மினுடைய ரிசுக்கில், இன்னும் நம்மினுடைய உணவுல, நம்மினுடைய சம்பாத்தியத்துல, நம்முடைய வேலைகள்ல, நம்முடைய குடும்பத்தார்கள் எல்லாவற்றிலும் நமக்கு பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் பொழிய செய்யக்கூடிய ஒரு அற்புதமான திக்கராக இந்த ஒரு திக்கர் இருக்கின்றது. இந்த ஒரு திக்கரை மட்டும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் நீங்க கட்டாயம் செய்து பாருங்க. நிச்சயமாக இந்த ரமலானினுடைய மாதம் முடியும் போது நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையை பிரகாசமாக இந்த ஒரு திக்கர் மாற்றி இருக்கும். ஆக கண்ணியமானவர்களே, இதனுடைய அரபி ஓத தெரில அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. உங்களுக்காக வேண்டி இதை தமிழில் இன்னும் பொருளோட நாம் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் சைட் லிங்க் கொடுத்துருக்கோம். அனைவரும் அதை கிளிக் செஞ்சு போய் பார்த்து அதை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் நீங்கள் நோன்பு வச்ச நிலையில் ஓதுங்க. உங்கள் அனைவரினுடைய கடன் பிரச்சனைகளையும் வறுமை பிரச்சனைகளையும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நீக்கி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க.